வணக்கம் டிஎன் நியூஸ் நேயர்களுக்கு. இது என்னுடைய கடைசி வீடியோ. annamalai தமிழ்நாட்டு மக்களால் வந்து நேசிக்கப்படுறவர், அதுல நானும் ஒருத்தன். காலை வெட்டுவோன்னு சொல்லி, அதாவது என்னன்னா வந்து கலரை தூக்கி மூஞ்சில அடிப்பாங்களா, நீ தூக்கி அடிக்கிறதுக்குள்ள நாங்கள் கையே வெட்டிடுவோம், உன் தலையா இருக்காது. நான் பகிரங்கமா வந்து இங்க கண்டனத்தை வைக்கிறேன். இதனால என்ன பிரச்சனை வந்தாலும் சந்திக்கிறதுக்கு தயார். தமிழகத்துல வந்து நிறைய விதவைகளுடைய தாலி அறுந்து போச்சு. கொஞ்சம் நெஞ்சம் இருக்கிற தாலியை கூட அறுத்துடலாம்னு சொல்லிட்டு வந்து அண்ணனும் தம்பியும் பேசுனாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஓல்டு ஸ்டாக்லாம் எடுத்து வந்து விற்கிறாங்கன்னா வந்து ஒருவேளை அவங்க குடும்பம் வந்து வறுமை கீழே வந்துச்சா என்னன்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு ஓட்டுக்காக வந்து முஸ்லீம்களுக்கு வாழ்த்து சொல்றீங்க, கிறிஸ்தவர்களுக்காக வாழ்த்து சொல்றீங்க, ஆனா இந்துக்கள் பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லல. ஏன் ஒண்ணு கேட்கணும்னா, கடைசியா திமுக ஒரே வார்த்தை போட்டான், ஆட்சியிலையும் இருக்க பங்கு இல்லை, அதிகாரியிலும் பங்கு இல்லை, இருந்தா இருங்க இல்லைன்னா போங்கடா. ஆர் எஸ் பாரதியும் ஐ பெரியசாமியும் நேரடியா. இப்போ இவங்க யார் சொல்லி சொல்லியிருப்பாங்க? முதலமைச்சர் சொல்லி தான் பண்ணியிருப்பாங்க. விஜய் படத்தை வந்து மோடி வந்து தடை பண்ணிட்டார். விஜய் படத்தை மோடி தேடணும்னா பன்னெண்டாவது இடத்துல இருந்து மூணாவது இடம் வந்து கொண்டு வந்துட்டாரு. தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பண்ணுவோம், இந்திய மக்களுக்கு என்ன பண்ணுவோம், நம்ம நாட்டை எப்படி பொருளாதாரத்தை முன்னோக்கி கொண்டு போனோம், இன்னைக்கு வந்து எப்படி வந்து நம்ம டெக்னாலஜிலேருந்து எல்லாமே வந்து இன்செக்ட் பண்ண அதை கவனிப்பாரா? இரநூறு கோடி முந்நூறு கோடி ரூபா வந்து ஒரு படத்தை எடுத்ததுக்கு தம் இந்தியாவில்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் முகமது அத்தாவுல்லா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் டிஎன் நியூஸ் நேயர்களுக்கு. இது என்னுடைய கடைசி வீடியோ. யூடியூப் மூலமா வந்து bjp க்குள்ள வந்தேன். ஏன்னா வந்து ஏன் விலகுறேன்னு வந்து கண்டிப்பா உங்களுக்கு நான் வந்து விளக்கம் கொடுத்தாகணும். அது நான் அடுத்த வீடியோல தரேன்.
annamalai காலை வெட்டுவேன் என்று தாக்கரே குடும்பத்தைச் சேர்ந்தவர் வந்துட்டு பத்திரிகை நிறுவனத்துல செய்திகள்லாம் பதிவிடுறாங்களே, எதுக்காக சார் இப்படி ஒரு கோபம்?
annamalai தமிழ்நாட்டு மக்களால் வந்து நேசிக்கப்படுறவர், அதுல நானும் ஒருத்தன். உண்மையா சொல்ல போனா அவர் வந்து என்னுடைய ரோல் மாடல். ஒரு மெசேஜ் அனுப்பிச்சா கூட அடுத்த மூணு நிமிஷத்துல வந்து எனக்கு ரிப்ளை கொடுப்பாரு. ஒரு கால் பண்ணா உடனடியாக பதில் கொடுப்பாரு. அவர் துணைத் தலைவராக இருக்கும்போதும் சரி, மாநில தலைவர் ஆனதுக்கு பிறகும் வந்து நான் வந்து மோடியின் படை வீரனாக வந்து bjp சப்போர்ட்டரா இருந்தேன். கட்சிக்குள்ள வரணும்னு சொல்லி வலியுறுத்தி என்னை வந்து கட்சிக்குள் கொண்டு வந்தவர், மரியாதை தெரிஞ்சவர். இன்னைக்கு அந்த annamalai வந்து மக்களுக்கு தெரியணும் என்ன நடந்ததுன்னு சொல்றதால. அதாவது மும்பை மகாராஷ்டிரால வந்து வருகின்ற பதினஞ்சாம் தேதி வந்து பார்க்க போனா மாநகராட்சியுடைய எலெக்ஷன், தமிழர்கள் வந்து அதிகமா வசிக்கக்கூடிய இடத்துல annamalai பிரச்சாரம் செய்தா நல்லா இருக்கும்னு சொல்லி மேலிடம் சொன்ன உத்தரவால அவர் வந்து போறார். தயவு செய்து வந்து மக்கள் மன்றத்துல விட்டுறாரு. அந்த இடத்துல போயிட்டு வந்து அவர் என்ன அந்த இடத்துல வந்து சொல்றாருன்னா, மும்பை மகாராஷ்டிரால வந்து குஜராத்தி அதிகமா இருக்கிறான், ஹிந்திக்காரங்க அதிகமா இருக்கிறாங்க, தமிழ்காரங்க அதிகமா இருக்கிறாங்க, ஏன் நிறைய மராத்திங்களும் வந்து bjp யோட சப்போர்ட்டர்ஸா இருக்கிறாங்க. அதனால வந்து நீங்க என்னன்னா வந்து மும்பை வந்து மகா அதாவது மராத்தியர்களுக்குன்னு வந்து நீங்க சுருக்கிடாதீங்கன்னு வந்து அந்த இடத்துல சொல்றாரு. தயவு செய்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து மும்பையுடைய இந்த மாநகராட்சியில வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டாயிரம் கோடி ஒரு வருஷத்துடைய பட்ஜெட்டுங்க. அப்ப அந்த பட்ஜெட்டை வந்து அவர் என்ன சொல்றாரு, அந்த இடத்துல சரியான ஒரு ஆளா வந்து அங்க வந்து நியமனம் பண்ணா அந்த அந்த அமௌண்ட் வந்து எல்லா மக்களுக்கும் நன்மை போகும் அப்படின்னு வந்து சொல்றாரு. எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது. அப்ப அந்த இடத்துல என்ன இடத்துல சொல்றாருன்னா வந்து இது வந்து பார்க்க போனா ஒரு இன்டர்நேஷனல், அதாவது ஒரு ஸ்டேட் வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல இருக்கிறது, அதை வந்து ஒரு மாநிலத்துக்குள்ள சுருக்கிடாதீங்கன்னு சொல்லி அவர் வைக்கிற கருத்து அதுதான். தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். ஆனா இங்க இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டானுங்க, யாரு தாக்கரே, அதாவது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு வந்து பார்க்க போனா வந்து பால் தாக்கரே ஆகட்டும், உத்தவ் தாக்கரே அவங்க பையனாகட்டும், அவங்க பேர் ஆதித்யா தாக்கரே ஆகட்டும், ஏன் ராஜ் தாக்கரே ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு கட்சி ஒண்ணு ஆரம்பிச்சாங்க தெரியுங்களா? என்ன கட்சின்னு வந்து பார்க்க போனா வந்து சிவசேனா கட்சியும் நவநிர்மாண கட்சியும் வந்து சேர்ந்தாங்க. இவங்க பார்க்க போனீங்கன்னா மராத்தியர்களை வந்து ஒன்றிணைக்க, தயவு செய்து புரிஞ்சுக்கணும். இதனால வந்து அந்த இடத்துல வந்து கட்சியை துவங்கினாங்க. இன்னைக்கு அந்த கட்சி வந்து பிளவுபட்டு போயிருக்குது ஒரு சமுதாயத்தை மட்டும் சேர்க்கறதுக்காக. தயவு செய்து புரிஞ்சுக்கணும். மராத்தியர்கள் அவங்கள துரத்தி அமிச்சிட்டாங்க அந்த ஊர்ல இருக்கிறவங்களே. ஆனா இன்னைக்கு வந்து என்னன்னா வந்து திருச்சி அண்ணாமலைக்கு வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, மும்பைக்குள்ள காலை எடுத்து வச்சா காலை வெட்டுவோன்னு சொல்லி, அதாவது என்னன்னா வந்து கலரை தூக்கி மூஞ்சில அடிப்பாங்களா, நீ தூக்கி அடிக்கிறதுக்குள்ள நாங்க கையே வெட்டிடுவோம், உன் தலையே இருக்காது. நான் பகிரங்கமா வந்து இங்க கண்டனத்தை வைக்கிறேன். இதனால என்ன பிரச்சனை வந்தாலும் சந்திக்கிறதுக்கு தயார். இன்னைக்கு annamalai கூட எத்தனை பேர் வேணா இருக்கலாம், அவர் கூட பயணம் பண்ணலாம், ஆனா உயிரை கொடுப்பேன்னு சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு வந்து போக மாட்டாங்க. நான் இன்னைக்கு அண்ணாமலையோட பயணம் பண்ணலனாலும் தூரம் இருந்தாலும் அண்ணாமலைக்காக என் உயிரை கொடுப்பேனா நான் சொல்ல வரல. ஆனா அண்ணாமலையை எதிர்க்கிறவனை வந்து துணிஞ்சு வந்து அடிப்பேன். நான் ஒரு தமிழன், ஒரு இந்திய இஸ்லாமியன், புரியுதுங்களா? அந்த இடத்துல வந்து இன்னைக்கு வந்து என்னுடைய தலைவரை பத்தி இழிவா பேசுறதா இருந்தா தாக்கரே அவருடைய கையை வந்து வெட்டத்துக்கு வந்து தயங்க மாட்டோம். நான் என்னுடைய கண்டனத்தை தெரிவிக்கிறேன். அதை வந்து ஒருத்தன் சொல்றான், அது வந்து அந்த பத்திரிகையில போட்டுக்கிறாங்க, ஒரு ரசம் மலாய் மும்பைக்குள்ள வந்து எங்களை பத்தி பேசுறான்னு சொல்லி ஒரு பத்திரிகையில கொடுத்துக்கிறாங்க. இது வேற யாரும் இல்ல, உத்தவ் தாக்கரேவுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். நான் வந்து எச்சரிக்கிறேன் எச்சரிக்கிறேன் ஒரு அரசியல்வாதி வந்து இந்த மாதிரி வந்து நீ வந்து பேசுறது எச்சரிக்கிறேன். அதே நேரத்துல தமிழனை வந்து நீங்க அண்டர் எஸ்டிமேட் பண்ணாத. தமிழன் கொந்தளிச்சான்னு வச்சுங்க, நீ எல்லாம் காணாம போயிடுவ. நான் வந்து மும்பையில இருக்கிற மொத்த மொத்தமா சொல்லல, இந்த தாக்கரை குடும்பத்தை சேர்ந்தவங்களை சொல்றேன். என் தலைவரை வந்து நீ வெட்ட கை ஓங்கினாவே இந்த கை இருக்காது. நான் மறுபடியும் இந்த இடத்துல குறிப்பிடுறேன்.
அது மட்டும் இல்லாம இந்த லுங்கி அணிந்த தமிழர்களை விரட்டி அடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ராஜ் தாக்கரே பேசுறாருல சார், எப்படி சார் பாக்குறது இது?
நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க என்கிட்ட இருந்து? ஒரு ஒரு தலைவர் வந்து டீசெண்டா பேசிட்டு போயிடுறாங்க. இதை பத்தி எவனுமே வாயை திறக்கல. லுங்கிய வந்து வேட்டியை பத்தி அவமானப்படுத்தி வந்து ஒரு ஓப்பனா சொல்ல போனா ஒரு மும்பையை சேர்ந்த ஒரு ஹிந்திக்காரன், ஒரு ஹிந்திக்காரன், நான் எல்லாரையும் சொல்லல, அவன் வந்து சொல்லியிருக்கிறான். இப்ப இதனாலதான் என்னை வந்து யாரும் பேட்டிக்கு கூப்பிடுறது இல்லை. அத்தாவுலா சேட்டிலைட்ல போனா இந்த மாதிரி பகிரமா வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருவாரு, ஏன் அடிச்சிருவாருன்னு சொல்லி ஒரு சிலர் வந்து அங்க ஏதோ என் தலைமை கிட்ட சொன்னதால தான் என்னை யாரும் வந்து அழைக்கிறது இல்லை. ஆனா ஒரு தமிழை அவன் அடிச்சா நான் திருப்பி அடிக்கணுமா அடிக்க கூடாதா? இப்போ நான் நீங்க கேட்ட இந்த பதிலுக்கு நான் பச்சையா வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். பால் தாக்கரே ஜி, ஆதித்யா जी, आप लोग अभी भी दूध, आपका माँ का दूध पी रहे हैं, माँ के कमर से नीचे उतरो। एक लड़का पांच साल के अंदर क्या उखाड़ा था ना, वो तमिलनाडु के अंदर उखाड़ दिया। उखाड़ने के लिए मुंबई आया। आप इतने साल मुंबई में राज कर रहे हैं, आपके आप लोग कुछ भी उखाड़ा नहीं, तो आप लोग आके वेटी के बारे में और लुंगी के बारे में बोल रहे हैं ना। सच्चा मर्द होना चाहते हैं तो annamalai का लुंगी उठा के देखिए, ஆப் மரத் பஞ்சாவுகே. நான் தமிழ்ல சொல்றேன், தயவு செய்து தப்பா நினைக்காதீங்க. தமிழனை பத்தி பேசினா வந்து திருப்பி அடிப்பேன். அதாவது என்ன ஒன்னா, இவங்க வந்து ரசமலாய் நம்ம மாநில தலைவர் annamalai யை குறிப்பிடுறாரு. என்ன ஒண்ணு சொல்றேன்னா, அங்க இருக்கிறவங்களாம் ஒன்றும் இப்ப வந்து அவங்க அம்மா பாலை குடிச்சிட்டு மடியிலேயே உட்காந்து இருக்கிறாங்க. தயவு செய்து அந்த மடியில இருந்து நீங்க இறங்குங்கடா. அஞ்சு வருஷத்துல ஒருத்தன் வந்து இங்க வந்து அங்க இத்தனை வருஷமா நீங்க இருந்து ஒண்ணும், அதனால நீங்க ஒரு நீங்க ஆண் மகனா ஆகணும்னு நினைச்சீங்கன்னா லுங்கிய தூக்கி பாருங்கடான்னு சொல்லிக்கிறேன். அப்பயாவது நீங்க ஆம்பளை ஆகுறீங்களான்னு. இதுதாங்க ஏன் பதில்.
சார், இங்க தமிழகத்துல பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா கோவையில் ஒரு டாஸ்மாக் கடையில ஆஹ், காலாவதியான மதுபாண்டல்கள்லாம் சப்ளை பண்ணி விற்பனை உத்தரவிட்டதாக ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. அதை பலரும் கண்டினிச்சு வந்துட்டு இருக்காங்களே, உங்களோட பதில் என்ன சார்?
அதாவது என்ன ஒன்னா வந்து தமிழகத்துல வந்து நிறைய விதைகளுடைய தாலி இறந்து போச்சு. கொஞ்சம் நெஞ்சம் இருக்கிற தாலியை கூட அறுத்துடலாம்னு சொல்லிட்டு வந்து அண்ணனும் தம்பியும் பேசுனாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஓல்டு ஸ்டாக்லாம் எடுத்து வந்து விற்கிறாங்கன்னா வந்து ஒருவேளை அவங்க குடும்பம் வந்து வறுமை கீழே வந்துச்சா என்னன்னு எனக்கு தெரியல. அவங்க கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் வந்து வறுமையில வந்துட்டாங்களான்னு தெரியல. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்க்க போனா நிறைய தேர்தல் வருது இல்லையா, இலவசங்கள்லாம் அறிவிக்கணும். அப்ப என்ன பண்ணா இருக்கிற ஸ்டாக்லாம் வித்துருங்க. அதே நேரத்துல வந்து பார்ப்போம்னா இந்த மூணு நாள் பொங்கல்ல வந்து குறைஞ்சது வந்து என்னன்னா வந்து ஒரு ஆயிரம் கோடிக்காவது நீங்க விற்பனை பண்ணணும். அப்பதான் வந்து நம்மளால பிழைக்க முடியும். யார் தாலி இருந்தா எனக்கு என்னன்னு சொல்லிட்டு மது பாட்டில்களை விற்கிறாங்க. இப்போ வந்து நான் கேட்கிறேன், இதுல வந்து யாருக்கு லாபம்னு வந்து நான் சொல்ல விருப்பப்படல. அதை வாங்கி குடிச்சு உன் தாலி இருந்தா அறுத்துக்கோ. நான் தமிழக மக்களை தான் குறை சொல்லுவேன். அரசியல்வாதி என்ன ஆயிரம் சொல்லுவான், உனக்கு எங்கடா போச்சு அறிவுன்னு தான் நான் கேட்பேன். அதனால குடி குடியை கெடுக்கும் மாதிரி உன் குடியை நீ கெடுத்துக்கணும்னா அதை யாரும் வந்து தடுக்க முடியாது. அதனால வந்து ஸ்டாலின் இப்போ நடுவில் சொன்னார் இல்லையா, அதனால வந்து போதை கலாச்சாரத்தையும் குடிப்பழக்கத்துல இருந்து தூரமா இருங்க. பிள்ளைகளை வந்து அவங்க தாய்மானவர்கள்லாம் வந்து என்ன சொல்றாங்க, அறிவுரை சொல்லுங்கன்னு. நான் வித்துன்னு தான் இருப்பேன், உடனே நீ அறிவுரை சொல்லிக்கோன்னு சொல்லி அவர் சொல்லிட்டாரு. என் முதலமைச்சரே சொல்லும் போது நான் என்னத்துக்கு கவலை பண்ணணும்? அதனால இது மக்கள் சிந்திக்க வேண்டிய விஷயம் சார். வாழ்த்துக்கள். குறைஞ்சது வந்து ஒரு ஆயிரம் கோடிக்காவது வந்து இந்த மூணு நாள்ல வந்து வியாபாரம் ஆகணும்னு சொல்லி என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
சார், காலாவதியான மது பாட்டில குடிக்கிறதுனால உடல்நலம் பாதிப்பு ஏற்பட்டு இல்லை ஏதாவது உயிரிழப்பு நேர்ந்துச்சு அப்படின்னா தேர்தல் நேரத்தில் இதெல்லாம் தமிழக அரசுக்கு ஒரு சிக்கலை தானே சார் கொடுக்கும். அதெல்லாம் கவனிச்சிக்கலையா சார் தமிழக அரசு?
அது த மக்கள் வந்து பதிலளிக்க போறாங்க சார். இன்னைக்கு வந்து சர்வேல எடுத்து போனா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு சதவீதம் குடிக்க அடிமை ஆயிட்டாங்கன்றாங்க. இன்னைக்கு ஸ்கூல் ப படிக்கிறதுலேருந்து வந்து உங்களுக்கே தெரியும், வயதானவங்க வந்து குடியை வந்து இது பண்ணிட்டாங்க. அதாவது எப்படின்னா, இது ஒரு பயோ வார். அந்நிய சக்திகள் கிட்ட வந்து பணத்தை வாங்கிட்டு எப்படி வந்து நம்ம மாநிலத்தை முடக்கணும்னு சொல்லிட்டு இங்க இருக்கிறவங்கலாம் துடிக்கிறான். இது ஒரு பயோ வார். குடிச்சு குடிச்சு நோய் வந்து சாவான். இப்ப இருக்கிற இளைஞர்கள்லாம் வந்து பார்க்க போனா வந்து முப்பத்தஞ்சு நாற்பது வயசுல சுருங்கிடுவான். இப்போ இதனால யாருக்கு பாதிப்பு? இவனுங்கெல்லாம் பத்து பதினஞ்சு தலைமுறைக்கு சொத்தை சேர்த்து வச்சிட்டாங்க, வெளிநாட்டுல போய் சேர்ந்துருவாங்க. அதனால வந்து இதுவும் வந்து பார்க்கணும் அந்நிய நாட்டுடைய சக்தியோட சேர்ந்து இருக்கிறாங்க. இங்க உள்ள திராவிட மாடல் ஆட்சி.
இப்போ உங்கள் கனவை சொல்லுங்கள் அப்படின்ற திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கியிருக்காரு. மக்களிடத்துல கருத்தும் கேட்கிறதா இருக்கிறாங்க. உங்களோட கனவு என்ன சார் நினைக்கிறீங்க?
உண்மையாலுமே என்னுடைய கனவை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். முதலமைச்சர்களுடைய பார்வைக்கு இது கொண்டு போகணும். எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது கிட்டத்தட்ட ஆறரை லட்சம் மனுக்கள் வாங்குனீங்க. அதை என்ன பண்ணீங்க முதலமைச்சரே? பூட்டில சாவி தொலைச்சிட்டீங்களா?
இல்ல கொடுத்த அந்த கோரிக்கையை படிச்சீங்களா? இது மக்கள் கிட்ட நீங்க சொல்லுவீங்களா? இன்னைக்கு ஏன்னா நீங்க வந்து வாங்கினது நாலரை வருஷம் நாலே முக்கால் வருஷம் போயிடுச்சு. எழுபத்தி ரெண்டு வயசுல வந்து உங்களுக்கு வந்து என்னன்னா இப்பதான் ஞான உதயம் தோணிச்சா? எலெக்ஷன் வரதுக்கு இன்னும் மூணே மாதங்கள். இப்போ வந்து என்னன்னா உங்களுடைய கனவை பத்தி கேக்குறீங்களே, நியாயமா? இது உங்களுக்கே வந்து சரியா படுதா முதலமைச்சரே? நான் இன்னைக்கு கேட்கிற தமிழ்நாட்டை வந்து பார்க்க போனீங்கன்னா இன்னைக்கு மதுவை வித்து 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 நிறைய விதவைகளை வந்து உருவாக்கின மாநிலமா நீங்க ஆக்கிட்டீங்க. இதற்கு உங்க முதலமைச்சருடைய பதில் என்ன? உங்க தங்கச்சி கனிமொழி எம்பியுடைய பதில் என்ன? இன்னைக்கு ஓட்டுக்காக வந்து முஸ்லீம்களுக்கு வாழ்த்து சொல்றீங்க, கிறிஸ்தவர்களுக்காக வாழ்த்து சொல்றீங்க, ஆனா இந்துக்கள் பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லல. இன்னைக்கு இருக்கிற இந்துக்கள்லாம் வந்து என்ன பண்றாங்க, சிறுபான்மை மேல வந்து வெறுப்பை கக்குறான். முதலமைச்சர் உங்களுக்கு சொல்றானே, எங்களுக்கு ஏன் சொல்லலன்னு நான் மறுபடியும் அவங்கள பார்த்து கேட்கிறேன். உங்க முதலமைச்சர் வந்து கேட்க சொல்லலைன்னா நீங்க அவன்கிட்ட எல்லாம் கேட்கணும். அதை விட்டுட்டு நீங்க வந்து ஏன் எல்லாத்தையும் வந்து முஸ்லீம்களையும் கிறிஸ்தவர்களை கொண்டு வரீங்க? எங்களுக்கு பண்ணீங்களே அவங்களுக்கு பண்ணீங்களா? எங்களுக்கு பண்ணீங்களே அவங்களுக்கு பண்ணீங்களா? உங்களுடைய வருத்தம் என்ன? முஸ்லீம்களையும் கிறிஸ்தவர்களையும் எதையும் கேட்கல பண்ணலன்னு இல்ல வருத்தமா, இல்ல வந்து ஏதாவது பண்ணணும்னு சொல்லி இதுவா? தயவு செய்து பிரச்சனை என்னன்னு வந்து பேசுங்க. அதே நேரத்துல நீங்க வந்து பார்க்க போனா பிடிசி பஸ்ஸுங்கெல்லாம் பார்த்தா மழையில வந்து ஒழுகுது. இன்னைக்கு ஒவ்வொரு பஸ்ஸுங்களும் எத்தனை பேர் வந்து ஆக்சிடென்ட் நடக்குது, எத்தனை பேர் சாவறாங்க? கேவலம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கொடுத்துட்டு வாய் அடைக்கிறீங்களே, இதற்கு என்ன முதலமைச்சரே பதில்? தமிழ்நாட்டுல வந்து கொலை அதிகமாயிடுச்சு, கொள்ளை அதிகமாயிடுச்சு, பாலியல் சின்ன வந்து ஒரு வயசு குழந்தைல இருந்து தொண்ணூறு வயசு கிழவி வரைக்கும் கற்பழிக்கிறான். இதற்கு என்ன தமிழ் முதலமைச்சரே சட்டம் உங்க கையில தானே வச்சிருக்கீங்க, இதற்கு என்ன பதில்? கொரோனா நேரத்தில் மருத்துவர்களை வந்து நிரந்தர பணி அமர்த்துவேன், செவிலியர்களுக்கு வாக்குறுதி கொடுத்தீங்க, தூய்மை பணியாளர்களுக்கு வந்து கொடுத்தீங்க, விவசாயிகளுக்கு கொடுத்தீங்க, ஆசிரியர்களுக்கு கொடுத்தீங்க. ஆனா இன்னைக்கு தூய்மை பணியாளர்களுக்கு வந்து நேற்று அவங்க அமைச்சர் போய் கே நேருவும் sekarbabu வும் என்ன பண்ணிக்கிறாங்க, mutton biryani chicken sixty five பத்தாயிரம் ரூபாய் வந்து கையில கொடுத்து குழு குழுன்னு ஆக்கிட்டாங்க. ஏன் ஒன்னா இப்ப மூணு மாசத்துல எலெக்ஷன் வருது இல்ல, அதனால வந்து இது ஒரு இது பண்ணிருக்கிறாங்க. அடுத்தது இவங்க வந்து உரிமைக்காக போராடுறவங்களை வந்து கைது பண்றாங்க. நான் இன்னைக்கு கேட்கிறேன், இன்னைக்கு நீங்க வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி கொடுத்த வாக்குறுதியை தானே அவங்க இன்னைக்கு கேட்கறாங்க. நான் அதே நேரத்தில் வந்து இந்த இடத்துல கேட்கறேன், அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் சொன்னீங்க, ரெண்டு வருஷம் கழிச்சு ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்க. அப்புறம் வந்து தகுதியானவங்க தகுதி இல்லாதவங்கன்னு சொன்னீங்க. திரும்ப மூன்று வருஷம் கழிச்சு அந்த பெண்களுக்கு எப்படி தகுதி வந்தது முதலமைச்சரே பதில் சொல்லுவீங்களா? வங்கியில போய் தைரியமா வந்து உங்க நகை நகையை வைங்க, அடமான வைங்க, நாங்க வந்தோடனே மீட்டு கொடுப்போம்னு சொன்னீங்களே, மீட்டு கொடுத்தீங்களா? எத்தனை பொய்கள் எத்தனை பொய்கள் வந்து நீங்க சொல்லியிருக்கிறீங்க. இப்ப சொல்லுங்க, நான் கனவு காண நிறைவேறிடுமா? இல்ல இந்த முதலமைச்சரா நிறைவேற்றிட்டாரா? அஞ்சு வருஷமா நிறைவேற்றாதவங்க நீ வந்து இதுக்கு மேல என்னத்தை நிறைவேற்ற போற? எழுபத்தி ரெண்டு வயசு, அடுத்த நாள் இருப்போம் கூட இருப்போமா இருக்க மாட்டாங்க கூட தெரியாத இடத்துல வந்து வாக்குறுதியில கேட்டு என்ன பயன்? தமிழ்நாட்டு மக்கள் சிந்திக்கணும். இவங்க எல்லாம் இப்ப ஓட்டு கேட்கறதுக்கு உங்ககிட்ட வருவாங்க, உங்க பதில் என்ன? உங்க பதில் என்ன?
சார், நீங்க நம்மளுடைய நேர்காணல்ல பல முறை சொல்லியிருக்கீங்க, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி கூட்டணிக்காக கேள்விக்கு நீங்க பதில் அளிச்சிருக்கீங்க. தை பிறந்திருக்கு, என்ன மாற்றம் ஏற்பட இருக்கு சார் தமிழக அரசியல்ல?
நாளைக்கு தான் தை பிறக்குது.
அதாவது உண்மை பேசுறவன், நேர்மையா இருக்கிறவன், அடுத்தவனை ஏமாத்தாதவன், இவங்க எல்லாரும் பார்க்கணும்னா எல்லா நாளும் ஒரே மாதிரியே தான் இருக்கு. எந்த ஒரு மாற்றமும் வரல, விடிவு வரல. விடியல் அரசு தர தர இந்த அரசு கூட வந்து இருட்டாக்கிட்டாங்க. யாருக்கு தை பிறந்தா வழி பிறக்கும்னா வந்து திருடுறவன், கொள்ளடிக்கிறவன், கற்பழிக்கிறவன், அடுத்தவன் பணத்தை ஏமாத்துறவன், அதாவது மக்களுடைய பணத்தை சுரண்டுறவன், ஊழல் பண்றவன், இவங்களுக்கு எல்லாருக்கும் எப்பயுமே வந்து வருஷம் வருஷம் பொங்கின்னு தாங்க இருக்குது. எங்களுக்கு எப்போ பொங்க போகுதுன்னு வந்து தெரியல. எங்களுக்கு பொங்கணும்னா வந்து தமிழ்நாட்டுக்கு தேவை ஊழல் செய்யாத முதலமைச்சர், இரும்பு கரம் கொண்டு அடக்கிற ஒரு முதலமைச்சர், தைரியமான முதலமைச்சர், ஆரோக்கியமான முதலமைச்சர், சொந்த சுயநலத்தோட வந்து முடிவுகள் எடுக்க வேண்டிய முதலமைச்சர். இந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் வந்து தை பிறந்தோடனே கிடைப்பாரா? இதுதான் ஒவ்வொரு குடிமகனுடைய ஆசையும் கோரிக்கையும் கூட.
திமுக கூட்டணியில ஒரு சலசலப்பு நீடிச்சு வந்துட்டு இருக்கா சார்? காங்கிரஸ் கட்சி தங்களுக்கு ஆட்சியில பங்கு வேண்டும் அப்படின்ற கோரிக்கை தான் எழுப்பிட்டு இருக்காங்க. திமுகவும் மறுத்து வந்துட்டு இருக்கு. எப்படி சார் பாக்குறீங்க நீங்க?
தயவு செய்து வந்து இது வந்து சிந்திக்கணும், மக்கள் சிந்திக்கணும். எப்படி இந்த சலசலப்பு வந்தது? அதாவது வந்து காங்கிரஸ் உடைய அவர் பேர் வந்து எனக்கு தெரிஞ்சு பிரவீன் சக்கரவர்த்தின்னு நினைக்கிறேன். விஜயை சந்திச்சதுக்கு அப்புறம் வந்து என்னாச்சுன்னா கூட்டணிக்குள்ள வந்து ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்குது மக்கள் கிட்ட மன்றத்துல. அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டுல அறுபது ஆண்டு காலம் வந்து காங்கிரஸ் ஆட்சியில வந்து கூட்டணி ஆட்சியோட வந்திருக்குது. ஆனா வந்து பார்க்க போனீங்கன்னா இது வரைக்கும் ஆட்சியில வந்து பங்கே கொடுக்கல. ஏன் ஒண்ணுன்னா தமிழ்நாட்டு காங்கிரஸ் வந்து பலவீனமாக இருக்கிறது. தமிழ்நாட்டு உள்ள எம்பி எம்எல்ஏக்கள் மேல வந்து நிறைய ஊழல் குற்றச்சாட்டும் வழக்குகள் உள்ளது. இது வந்து என்ன ஒண்ணா வந்து இது வந்து திருத்தக்கூடிய நேரம் தான் இந்த நேரம் வந்து அந்த இடத்துல வந்து அவர் சொல்றாரு பாருங்க. அதுக்கப்புறம் இந்த காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாக்கூர் சொல்லிக்கிறார். அதாவது என்னன்னா எங்களுக்கு திமுக ஆட்சியில பங்கு போகணும், ஏன்னா ஜார்க்கண்ட் மாநிலத்துல வந்து நாலு அமைச்சர்களை கொடுத்துருக்குறாங்க இந்தி கூட்டணியில, ஏன் வந்து தமிழ்நாட்டுல வந்து இந்த மாதிரி ஆட்சியில பங்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அவர் கேட்கறது என்ன தப்புங்க? என்ன தப்பு? ஏங்க ஒரு கட்சி இத்தனை வருஷம் வந்து ஆதரவு கொடுத்துருக்காங்கன்னா ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு கொடுத்தாங்கன்னா அப்போ ஒவ்வொரு இலாக்காவும் வந்து என்னன்னா வந்து நல்லா வந்து வேலை செய்யும்ல. ஆனா நான் மட்டும்தான் கொள்ளடிப்பேன், நான் மட்டும்தான் வருவேன், உங்களுக்கு ஆட்சியில பங்கு இல்லை, அதிகாரத்துல பங்கு இல்லை, ஆனா நீ எவ்வளவு வேணா ஊழல் பண்ணிக்கோ, கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கோ, ரவுடிசம் பண்ணிக்கோ, உங்களுக்கு பக்க துணையா நாங்க இருக்கிறோம்னு சொல்லி இங்க இருக்கிற தமிழ்நாட்டு கட்சிகள் இப்படிதாங்க இருக்குது. அதனால வந்து அவர் காங்கிரஸ் நலன் பேசுறதால என்ன தவறு? இன்னைக்கு செல்வ பெருந்தகை ஏத்துங்க, ஒரு ரவுடி, அவர் பேர்ல ஏகப்பட்ட எஃப்ஐஆர் இருக்குது. இதை நீக்கிறதுக்காக அவர் முதலமைச்சருடைய காலில் உண்டு கிடக்கிறாரு. அப்ப அவர் என்ன பண்றாரு? இல்ல இல்ல அதெல்லாம் கிடையாதுன்னு வந்து சொல்றாரு. அப்ப நான் கேட்கிறேன், இதே பிரவீன் சக்கரவர்த்தி பேசுறது, இதே மாணிக்கம் தாக்கூர் பேசுறது, அவர் என்னத்தை வந்து கேட்பாரு? தயவு செய்து வந்து மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஏன் ஒண்ணு கேட்கணும்னா, கடைசியா திமுக ஒரே வார்த்தை போட்டான், ஆட்சியிலையும் பங்கு இல்லை, அதிகாரிகளும் பங்கு இல்லை, இருந்தா இருந்தா போங்கடா. ஆர் எஸ் பாரதியும் ஐ பெரியசாமியும் நேரடியா. இப்போ இவங்க யார் சொல்லி சொல்லியிருப்பாங்க? முதலமைச்சர் சொல்லி தான் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு மேல வந்து இவங்களுக்கு கேடு கெட்டு போய் இவங்க இருக்கிறாங்களே, இவங்களுக்கு வெக்கமான சூடு இல்லை. இன்னைக்கு வந்து bjp யோட தனித்து காங்கிரஸ் இருந்தா கூட ஒரு பர்சன்ட் ஓட்டு கூட காங்கிரஸால வாங்க முடியாது. இது உண்மை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து பார்க்க போனா வந்து bjp தனித்து நின்றா கூட பதிமூணு சதவீத ஓட்டுக்கள் இங்க இருக்குது. காங்கிரஸ் வந்து இன்னைக்கு ஆண்ட காங்கிரஸ் இன்னைக்கு எல்லா மாநிலத்திலும் படிப்படி படிப்படி படிப்படியா இல்லாம போயிடுச்சு. நான் கேட்கிறேன், இன்னைக்கு வந்து தயவு செய்து மக்கள் புரிஞ்சுக்கிங்க.
இனி மக்கள் புரிஞ்சுக்க, யார் மக்கள் நேசிக்கிறாங்க? ஏன் மூணாவது முறையா வந்து மோடியை கொண்டு வந்துக்கிறாங்க? ஏன் காங்கிரஸ் அழிச்சாங்க? ஏன் காங்கிரஸ் காணாம போச்சு? இனி ஸ்டேட் தமிழ் கேரளா ஸ்டேட்ல போனா ஒன்று மாதிரியா பேசுறாங்க, தமிழ்நாட்டில் வந்தா ஒன்னா பேசுறானுங்க. இனி கம்யூனிஸ்ட் வந்து தமிழ்நாட்டில் ஒன்று பேசுறாங்க, இதே கேரளால ஒன்னா பேசுறாங்க. இவனுக்குள்ளேயே ஒற்று இல்லையே. இது ஒரு இந்திய கூட்டணியா? இதெல்லாம் ஒரு கூட்டணியா? அந்த கூட்டணியில ஒற்றுமை இல்லாதால இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து மக்கள் வந்து மீண்டும் மீண்டும் வந்து மோடிக்கு வந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு வராங்க. காங்கிரஸை நம்பினா ரோட்ல தான் வரணும். இதுக்கு மேல வந்து மக்கள் சிந்திக்கட்டும். அதாவது காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் கேட்டதுல தப்பே கிடையாது. ஜோதிமணி எம்பி அவர்கள் கூட அந்த இடத்துல வாக்கு கொடுத்துக்கிறாங்க. ஒவ்வொரு கட்சிக்குள்ள ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்குது. இவனுக்கு என்னடான்னா bjp க்குள்ள பிரச்சனை. bjp நல்லா வலிமையாக தான் இருக்குது, கட்சிக்குள்ள எந்த பிரிவினையும் கிடையாது.
ஜனநாயகன் படத்துக்கு ஆதரவாக ராகுல் காந்தி அவர்கள் தமிழகம் வந்து கூட ஆதரவு கரல்லாம் தெரிவிச்சுட்டு இருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
சார், ஒரு விஷயத்த நான் இந்த படத்தை பற்றி நிறைய பேர் சர்ச்சை பண்ணிட்டாங்க. இருந்தாலும் நான் வந்து மக்களுக்கு புரியுறதுக்காக சொல்கிறேன். ஏன்னா இது bjp யும் மோடி டைரக்டா பிரைம் பிரைம் மினிஸ்டர் மேலே வந்து பிளேம் பண்ணுறாங்க. சார், கரூர் விஷயத்துல வந்து நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கு வந்து காங்கிரஸ் ஆதரவு தரல. அப்போ அப்போ வந்து திமுக மடமடன்னு வேலை செஞ்சாங்கன்னா அவர் மேலே தவறு இருக்கிறதால தான் வந்து என்ன பண்றாங்க, அந்த இடத்துல வந்து அதிரடியாக வந்து எல்லாமே நைட்டோட நைட்டாக வந்து நாற்பத்தோரு பேர் போஸ்ட்மார்ட்டம் கூட பண்ணாங்களா பண்ணலையான்னு கூட நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அந்த இடத்துல ஆதரவு கொடுத்தது bjp. இன்னைக்கு ஒரு படத்துக்காக வந்து காங்கிரஸ் ஆதரவு கொடுக்குறாங்கன்னா மக்கள் சிந்திக்கிட்டோம், மக்கள் சிந்திக்கணும். ஒரு கரூர் விஷயத்துல ஆதரவு இல்லை, ஆனா வந்து இன்னைக்கு ஒரு படத்துக்காக இவங்க வந்து பண்றாங்கன்னா அப்ப யார் அரசியல் பண்றாங்கன்னு வந்து மக்கள் மன்றத்துல வைக்கிறாங்க. நான் அதே நேரத்துல கேட்கிறேன், கரூர் விஷயத்துல bjp யா வந்து சிபிஐ போடணும்னு சொன்னாங்க, இல்ல அதிமுக சொன்னாங்களா? யார் சிபிஐ என்கொயரி போகணும்னு சொன்னாங்க? ஏன்னா தமிழ்நாட்டு கவர்மெண்ட் வந்து தனி நீதிபதியும் வச்சாங்க, அதுக்கு உள்ள கோர்ட் டைரக்ஷன் வந்து கொடுத்தாங்க. ஆனா அதெல்லாம் மீறி சிபிஐ வேண்டும் சொல்றதுக்கு வந்து யார் கேட்டாங்க? ஏன்னா இப்ப இவங்க என்ன சொன்னாங்க, விஜய் சிபிஐ ஆபீஸ்க்கு கூட்டு போயிட்டாங்க, மிரட்டுறாங்க, உருட்டுறாங்க, கட்சிக்குள்ள சேர்ந்துணுன்றாங்க. ஏன்னா சிபிஐ கோரிக்கை வந்து bjp வைக்கல. என்னுடைய என்னுடைய அறிவு சார்ந்த மக்களே சிந்திங்க. ஏன்னா இங்க இருக்கிற வந்து முட்டா பசங்க வந்து என்னன்னா வந்து பிளேம் பண்றாங்க. நான் அதனால தான் கேட்கிறேன், bjp வந்து பத்தொன்பது மாநிலத்துல ஆட்சி பண்றாங்க, பதிமூணு ஸ்டேட்ல வந்து தனியா ஆட்சி பண்றாங்க, ஆறு ஸ்டேட்ல வந்து கூட்டணி. இப்போ நான் கேட்கிறேன், இவங்க மோடி மேல பிளேம் பண்றாங்கல்ல, தமிழ்நாட்டுல வந்து இது வரைக்கும் bjp க்கு ஆதரவு கொடுத்துருக்காங்களா? இல்ல தமிழ்நாட்டு வந்து ஆதரவு கொடுக்கலனாலும் அந்த ஆட்சி மூணாவது முறையா வந்திருக்குன்னா யாரால? ஆனா இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியெல்லாம் கொடுத்துட்டு தானே இருக்கிறோம். விஜய் படத்தை வந்து மோடி வந்து தடை பண்ணிட்டாரு. விஜய் படத்தை மோடி தேடணும்னா பன்னெண்டாவது இடத்துல இருந்து மூணாவது இடம் வந்து கொண்டு வந்துட்டாரு. தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பண்ணுவோம், இந்திய மக்களுக்கு என்ன பண்ணுவோம், நம்ம நாட்டை எப்படி பொருளாதாரத்தை முன்னோக்கி கொண்டு போனோம், இன்னைக்கு வந்து எப்படி வந்து நம்ம டெக்னாலஜில இருந்து எல்லாமே வந்து இன்செக்ட் பண்ண அதை கவனிப்பாரா? இருநூறு கோடி முந்நூறு கோடி ரூபா வந்து ஒரு படத்தை எடுத்ததுக்கு நம்ம இந்தியாவில இருபத்தெட்டு ஸ்டேட்ல வந்து மோடி விட்டுட்டு மூ வந்து விஜய் வாழ பிடிப்பாரா? தயவுசெய்து மக்கள் சிந்திக்கணும். இதனால என்ன பயன்? இன்னைக்கு ராகுல் காந்தி வந்து என்ன, ராகுல் காந்தியா மோடி நான் கேட்கிறேன், இருபத்தி நாலு மணி நேரம் சார் ராகுல் காந்தி நினைச்சா வந்து காணாம போயிடுறாரு ஒரு மாசத்துக்கு. எந்த நாட்டுல யாரோட எப்படி இருக்கிறாருன்னு வந்து உங்களுக்கு தெரியும். பீகார் எலெக்ஷன்ல கூட தலையை காட்டல. இது அவர் கட்சியாளங்க சொன்ன ஒரு விஷயம். நாட்டு மக்கள் மேல அக்கறை இல்லாத வந்து ராகுல் காந்தி அந்த இடத்துல ஒரு ட்வீட் போடுறாரு. என்ன போடுறாருன்னா வந்து தமிழக மக்கள் குரல் அடக்க முடியாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல போடுறாரு. தயவு செய்து மக்கள் சிந்திக்கணும். ரெண்டு விஷயத்தை மட்டும் நான் கேட்கிறேன்.
இப்போ இந்த ஆஃபீஸ் வந்து ரெண்டட், இந்த ஆஃபீஸுடைய ஓனர் இருப்பார். அப்போ இந்த பில்டிங்க்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா யார் சார் கதறுவான்? ஓனர் தானே கதறுவார். பக்கத்து வீட்டில் இருக்கிறவன வந்து கதறுவான்.
இல்ல.
ஒரு ஜனநாயக படம் வந்து வந்ததுக்கு அந்த படம் வந்து தடை செய்யப்பட்டாங்கன்னா சார் உள்ள என்ன வேணா மக்கள் புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இது வரைக்கும் அந்த படத்தில் நடித்த விஜய் ஏன் இது வரைக்கும் குரல் கொடுக்கல? ஏன் அவர் அமைதியா இருக்கிறாரு? அதுக்கு பதில் சொல்ல சொல்லுவாங்க. ஒரு படம் ரிலீஸ் ஆகலாம், அவருடைய கட்சி தொண்டர்லாம் இந்நேரம் வந்து பெரிய போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்க மாட்டாங்களா? ஏன் நடத்தல? நான் கேட்கிறேன், ஏன் அமைதியாகிறாரு? இதுக்கு பதில் சொல்லுவாங்களா? ஆனா இன்னைக்கு வந்து என்னன்னா வந்து இன்னைக்கு வந்து சென்சார் போர்டு வந்து சர்டிபிகேட் தரல, சென்சார் போர்டு சர்டிபிகேட் தரல. இது முதல் முறையா? உங்க படத்துக்கு மட்டும் தான் தரலையா? நான் கேட்கிறேன், எத்தனை ஸ்டேட்ல காஷ்மீர் ஃபைல்ஸ் மாதிரி ஒரு படம் வரல, பெங்கால் ஃபைல்ஸ் எத்தனை சார்? ஒவ்வொரு படம் வந்து தணிக்கை குழு வந்து இது பண்ணி தான் வராங்க. அந்த விஷயத்துல போனால் அந்த போர்டு அவங்களுடைய அதிகாரத்துக்குள்ள என்ன இருக்குதோ, எங்களுக்கு திருப்தி இல்லைன்னா நான் எப்போ திருப்தி ஆகுதோ அதை போவேன். மேற்கொண்டு வந்து நீ வந்து சுப்ரீம் கோர்ட் போ, ஹைகோர்ட் போ, எங்க போனா அதுவும் ஜனநாயக கடமை. இன்னைக்கு இந்த படம் வர்றதால நான் சாப்பிட போறேன்னா, இந்த படம் வரல எனக்கு சோறு கிடைக்காதா? ஏ இரநூறு கோடி ரூபா வாங்கினோடனே வாயை திறக்கலையா? அப்ப இங்க இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் ஏன் அதுக்கு புலம்புறீங்க? அந்த படத்துடைய ஓடிடி வந்து யார் வாங்கிருக்காங்க பாரியா? அந்த படத்தை ரெட் ஜெயண்ட் வேலை பேசலையான்னு கேளியா? அந்த படத்துக்கு ஃபைனான்ஸ் பண்ண யாருன்னு கேளியா? எப்படியா வந்து ஒரு ஒரு கோடி ரூபா எடுத்தவன் ஐநூறு கோடி ரூபா போட்டு பட்ஜெட் எடுக்கலாம் கேளியா? இதெல்லாம் வந்து bjp கேட்கறதுக்கு எவ்வளவு நிமிஷம் ஆகாது. நான் ஒரே ஒரு விஷயத்தை கேட்கறேன், ஆதரவு இன்னைக்கு கேட்குறேன். இவ்வளவு வலிமையா இருக்கிற இடத்துல வந்து விஜய் வந்து இப்பதான் வந்து பிறந்து வந்த குழந்தை, இதுக்கு மேலதான் அவர் வந்து நிக்கணுமா நிக்க கூடாதான். இப்ப இது உடனே பிறக்கும் போதே வந்து மோடி என்ன அவர் காலை வலிக்க ஆரம்பிச்சிட்டாரா? அவர் வந்து எங்க எல்லாரையும் வீழ்த்திடுவாரு, என்ன பிரைம் மினிஸ்டர் ஆயிடுவாரா? டேய், அறிவு இல்லாதவங்க பேசுறாங்கன்னா அறிவுல இருக்கிறவங்க சிந்திங்கடா. அரசியல்வாதிங்க அரசியல் வந்து அப்ப அவனுங்க பண்றானுங்க. தமிழ்நாட்டுல விஜய் காலை பதிச்சா யாருக்கு நஷ்டம் வந்து சிந்திங்கடா. அப்புறம் ஏன்டா விஜய் விஜய் வந்து சொல்றாங்க? நீ தான் வளர்ந்துட்டியே, வளர்ந்தவன் ஏன்டா பிறந்த குழந்தைக்காக கதற? அவுத்து விடு, அந்த குழந்தைய ஓட விடு, நடக்க விடு, அதுக்கப்புறம் நீ வந்து சண்டை போடு. பிறக்கும் போதே வந்து நீ சண்டை போடுறனா நீ எவ்வளவு ஒரு கேடு கட்டவனா இருப்ப இருப்பட. அதனால வந்து தயவு செய்து தமிழ்நாட்டை வந்து பொறுத்த வரைக்கும் வந்து மோடி வந்து தமிழ் பாரம்பரியம், தமிழ் கலாச்சாரம் இதெல்லாம் வந்து இன்னைக்கு உலக நாடு தெரிய வச்சார். இந்த தமிழ் பழமையான மொழின்னு வந்து இன்னைக்கு இது பண்ணிக்கிறார். சைனாவுடைய அதிபர் வந்து கொண்டு வந்து மாமல்லபுரத்துல வந்து அதை வந்து விளக்கம் கொடுத்துருக்காரு. இத்தனை ஆண்டு காலம் இன்னைக்கு திருக்குறளை பல லாங்குவேஜில் டிரான்ஸ்லேட் பண்ணி இன்னைக்கு உலக நாடு ஃபுல்லாக உளுந்து ஒழிக்க வச்சுக்கிறாங்க. அறுபது எழுபது ஆண்டு காலம் ஆண்ட காங்கிரஸ் இதெல்லாம் பண்ணானுங்களாடா. அப்புறம் எப்படா தமிழ் தமிழ் மக்களுடைய குரல் வலையை வந்து மோடி நசுக்குவார்? ராகுல் காந்திக்கு அறிவு இல்லாதால் தான்டா இன்னைக்கு மக்கள் அவர் வந்து உதாசீனப்படுத்துறாங்க, புறக்கணிக்கிறாங்க. மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. இங்க இருக்கிற அரசியல்வாதிகள் வந்து என்ன சொல்றாங்க, ஒரு காலம் தமிழ்நாட்டில் bjp வராதுன்னு நீங்க சொல்றீங்களே, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நீங்க எந்த அளவு வந்து bjp விமர்சனம் பண்றாங்களோ bjp நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டு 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 இன்னைக்கு ஆலமரம் மாதிரி ஆயிடுச்சு. உங்களால ஒருபோதும் வந்து அதை பிடுங்கி போட முடியாது.